Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கூடுமானால் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? ம் நம்ம ஒழுக்கமாக இருந்தாலும், நம்ம சரியாக இருந்தாலும் நம்மள்கிட்ட வேணுமுனே வம்புக்கு வராங்களே. நான் சண்டைக்கு போக மாட்டேன், ஆனால் வந்தால் விட மாட்டேன், அப்படி தானே இருக்கிறோம் நிறைய பேர். நம்ம ஆண்டோடைய அன்பை ருசி பார்த்ததுக்கு முன்பதாக இருந்த நம்முடைய சுபாவங்களுக்கும் இப்போ இருக்கிற சுபாவங்களுக்கும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தொட்டா சினுங்கி செடி போல தான் நம்ம இருக்கிறோம். டச் மீ not plant போல தான் இருக்கிறோம். நிறைய விஷயங்களில் நம்ம கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். நம்ம உடம்புக்கு கசப்பு ரொம்ப அவசியம், பாகற்காய் ரொம்ப அவசியம். ஆனால் மனசுக்கு கசப்பு நம்மை நரகத்துக்கு தள்ளிடும். சமாதானமாக இருக்கிறது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஈஸியாக சொல்லிடலாம், சமாதானமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடலாம். மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதில் கை கொள்ளும்போது அதில் எவ்வளோ வருத்தங்கள் இருக்குதுன்னா அதில் ஒரு கஷ்டங்கள் இருக்கும். அதுவும் ஒரு சிட்டியில் ஊழியம் செய்வது ரொம்ப ஈஸி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து ப்ரேயருக்கு வருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேருந்து வருவாங்க. அவங்களுக்கும் சபைக்கு வந்து உக்காண்ட்ருக்கவங்களுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும். அதிகமாக யார்ட்டையும் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க லெவல் எப்படி எப்படியோ இருக்கும். ஆனால் கிராமத்தில் அப்படி கிடையாது. ஒரே தெருவில் நாலு பேர் இருப்பாங்க. அந்த நாலு பேருடைய குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கும். நீ அங்கே சர்ச்சுக்கு போறியே, இவங்களும் அங்கே தானே வராங்க, நீ அங்கே சர்ச்சுக்கு போய் என்ன பிரச்சனை, அந்த பாஸ்டர் சொல்லக்கூடாதா, அந்த ஊழியக்காரர் சொல்லக்கூடாதா, அவனுக்கு புத்தி சொல்லக்கூடாதான்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க வீட்டு பிரச்சனைக்கு ஊழியக்காரையும் கூப்பிட்டு இழுத்து வச்சுக்குவாங்க. எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு காரியம்தான் சமாதானம். எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லாத ஒரு சூழலாக இருக்கிறது. வேலையில் பார்த்தாலும் அதே பிரச்சனை தான். எனக்கு ஒரு சகோதரர் எனக்கு தெரியும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்கள நான் மீட் பண்ண போயிருந்தேன். அவர் ரொம்ப அன்புள்ளவர் தான், ரொம்ப பாசம் உள்ளவர் தான். ஆனால் அவங்க குடும்பத்து மேலே ஒரு பாசமே இருக்காது. ஆனால் வீட்டை விட்டு வெளியில் வந்தாருன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு பதவியில், அரசியலில் ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர். வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட ஒருத்தட்டையுமே அன்பு காட்ட மாட்டார். சிடு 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 சிடுன்னு கிடப்பார். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எப்படி அந்த மஸ்டர்ட் சீடு அந்த கடுகை தூக்கி உள்ளே போட்ட உடனே பொரிஞ்சு தள்ளுதோ அதே மாதிரி வார்த்தையால் பொரிஞ்சு தள்ளிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போ அவரை அன்னைக்கு ஜெபிக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு அந்த சபைக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அவரோடு கூட பேசும்படியாக மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறார், நல்ல ஒரு ஒரு லெவலில் இருக்கிறார். எல்லாத்துட்டையும் அவங்க வரவங்க எல்லாத்துக்கும் நல்ல அன்பாக வார்த்தை கொடுக்குறார், நல்லா பேசினார். அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட மாத்திரம் சிடு சிடு சிடுன்னு காட்டினார். அந்த வீட்டில் தங்கியிருந்தேன், பல வருஷத்துக்கு முன்பதாக அந்த இடத்துல தங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது, எப்படி அவர்கிட்ட பேசுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ கர்த்தர் பேசினார், நீ வார்த்தையை கொடு. நான் சொன்னேன், கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள்னு வசந்த ஆரம்பித்தேன். பாருங்கள் பிரதர், எல்லாத்துட்டையும் தான் பிரதர் சமாதானமாக இருக்கிறேன், எனக்கு எதுக்கு நீங்கள் வார்த்தை சொல்கிறீங்கன்னு. வீட்டில் பிரதர் அப்படின்னு ரொம்ப கஷ்டம் இல்லை. அவங்க கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போடுறதுக்கு மேலே நம்ம கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போடணும்ல. நாம் இந்த இந்த விஷயத்தில் எல்லாருக்குள்ளுமே ஒரு பெரிய கஷ்டங்க இருக்குல்ல. அவங்கவுங்க இன்றைக்கி ப்ரேயரில் இருக்கிறவங்களும் சரி, ஊழியர்களும் சரி, விசுவாச பிள்ளைகளும் சரி, அவங்கவுங்க குடும்பத்தில் அந்த சமாதானம் இல்லாத ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்குல்ல. ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஏதாவது ஒரு வேதனைகள், ஏதாவது சொல்லலை, அந்த உப்பு கம்மியாக இருக்கும் சாப்பாட்டில், பக்கத்தில் உப்பு இருக்கும், அந்த உப்பு எடுத்து போட்டு சாப்பிட முடியாது. அரிசியை அவங்க வாங்கி கொடுக்குறாங்க, அரிசியில் கல் கிடையாது, அந்த புளியில் கல் இருக்கும், இல்லை பருப்பில் கல் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தில் கல் இருக்கும். என்ன உனக்கு இந்த கல் எடுத்து போட்டு சமைக்க தெரியாதா, என்ன நீ சமைக்கிற? ஏதோ ஒரு நாளில் தப்பு நடந்துச்சுன்னு சொன்னால் உடனே அதில் ஒரு டென்ஷன் ஆகிடும். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருக்காக பயப்படுவோம். ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறார்ல, சமாதானம் என்பது முதலாவது வீட்டில் நம்ம காக்கணும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் பத்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்கிறாரு, ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அந்த வீட்டில் சமாதானத்தை கூறுங்கள்னு சொல்கிறார். அந்த வீட்டுக்கு முதல் சமாதானம் இருக்கணும். நம்ம குடும்பத்தில் முதல் நமக்கு சமாதானம் இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சமாதானம் இருக்கணும். நம்ம மனைவி பிள்ளைகள்ட்ட சமாதானம் இருக்கணும். நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு சமாதானம் இருக்கணும். நம்ம ஜெபிக்கிறவங்க, நம்ம பாடுறவங்க, உபவாசிக்கிறவங்கன்னு இருக்குது, அது செகண்டரி. அப்பா இவங்க நான் ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும்போது இவங்க ஆறுதலாக நாலு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாலே அவங்களுக்குள்ள சமாதானமான சூழ்நிலைகள் இல்லைன்னு அர்த்தம். முதல் நம்ம அந்த நிலைமையை நம்ம மாற்றிக்கணும். நம்ம அந்த எண்ணங்களை விட்டு விலகி வரணும். ஏன்னா உங்களான மட்டும் சமாதானமாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறார். அழகாக அவர் சொல்கிற வார்த்தையை நம்ம கேட்டு நடக்கலாமா? ஆவியானவர் நமக்கு சொல்கிறது அதானே, கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். என் அன்பு ஜனங்களே, அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த வார்த்தை உங்களுக்கு கிரியை செய்யுன்ற நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நேற்று தினத்தில் உங்களை பார்த்தவங்க எல்லாம் ஐயோ சட்டுன்னு கோவப்பட்டுருவார், சட்டுன்னு டென்ஷன் ஆகிடுவாருன்னு சொன்னவங்க எல்லாம் இன்றைக்கி உங்களை பார்த்துட்டு ஆச்சரியப்படணும்.
என்னை குறித்தெல்லாம் எவ்வளோ பேருக்கு கஷ்டங்கள் இருந்தது. இன்றைக்கி எல்லாத்தையும் விட்டுட்டு யாரே என்னமானாலும் பரவாயில்ல, ஜெபம் பண்ணிக்கோன்னு சொல்லி ஒதுங்கிட்டேன். சமாதானமாக இருக்கணும்னு மனதிற்காக என்னை மாற்றிக்கிட்டேன். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், சமாதானமாக இருங்கள். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.